முனைவர் பட்டம் வழங்கப்பட்டது. உலக தமிழ் பல்கலைக்கழகம் சார்பாக முனைவர் பட்டமளிப்பு விழா சென்னை எழும்பூரில் உள்ள வெஸ்டின் பார்க் ஹோட்டலில் மிக சிறப்பாக நடைபெற்றது. பல துறைகளில் சேவை செய்ததற்கு இந்த முனைவர் பட்டம் வழங்கப்பட்டது. உலக தமிழ் பல்கலைக்கழகத்தின் நிறுவனர் டாக்டர் SP Perumalji அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்த விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக மாண்புமிகு நீதி அரசர் உயர்திரு SK Krishnan அவர்கள் கலந்து கொண்டார். சிறப்பு விருந்தினராக மணிமேகலை பிரசுரம் நிர்வாக இயக்குனர் டாக்டர் ரவி தமிழ்வாணன் அவர்கள் ஆகியோர்கள் கலந்து கொண்டு முனைவர் பட்டம் வழங்கினார்கள். தமிழ்நாடு நுகர்வோர் பாதுகாப்பு பேரமைப்பு மற்றும் அகில இந்திய மக்கள் உரிமைகள் பாதுகாப்பு கழகத்தின் இரண்டு மாநில நிர்வாகிகளுக்கும் முனைவர் பட்டம் வழங்கப்பட்டது. அதில் தேசிய துணைத் தலைவரும் மாநில பொது கண்காணிப்பு குழு தலைவர் திரு எஸ் கண்ணன் அவர்களுக்கும் மற்றும் மாநில நிர்வாக கமிட்டி உறுப்பினர் திரு எம் பாலாஜி அவர்களுக்கும் முனைவர் பட்டம் வழங்கப்பட்டது. தமிழ்நாடு நுகர்வோர் பாதுகாப்பு பேரமைப்பின் மாநில தலைவரும் அகில இந்திய மக்கள் உரிமைகள் பாதுகாப்பு கழகத்தின் தேசிய பொதுச் செயலாளர், நுகர்வோர்களின் பாதுகாவலர் முனைவர் சே பால் பர்னாபஸ் அவர்கள் கலந்து கொண்டு முனைவர் பட்டம் பெற்ற மாநில நிர்வாகிகளுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார். அவருடன் தமிழ்நாடு நுகர்வோர் பாதுகாப்பு பேரமைப்பின் மாநில மாவட்ட நிர்வாகிகள் தங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்தார்கள். இந்த நிகழ்ச்சியை செல்வி பவித்ரா அவர்கள் தொகுத்து வழங்கினார். உலக தமிழ் பல்கலைக்கழகத்தின் சென்னை மண்டல ஒருங்கிணைப்பாளர் திரு கெஜ வீரபாண்டியன் அவர்கள் நன்றியை தெரிவித்தார். நன்றி.
உலக தமிழ் பல்கலைக்கழகம் சார்பாக மதிப்புறு முனைவர் பட்டம் வழங்கும் விழாவில் பங்கேற்றேன். இந்த விழாவில் பல்வேறு பணிகளுக்காக பல்வேறு துறைகள் சார்பாக விருது வழங்கப்பட்டது. தமிழ்நாடு நுகர்வோர் பாதுகாப்பு பேரமைப்பு மற்றும் அகில இந்திய மக்கள் உரிமைகள் பாதுகாப்பு கழகத்தின் சார்பாக அதன் பணிக்காக கடந்த 15 ஆண்டுகளுக்கு மேலாக மக்களுக்காக செய்த சேவைக்காக இன்று நமது அமைப்பினுடைய மாநில நிர்வாகி மரியாதைக்குரிய எஸ் கண்ணன் அவர்களுக்கும் மரியாதைக்குரிய எம் பாலாஜி அவர்களுக்கும் இந்த விருதுக்கு பரிந்துரைக்கப்பட்டது. அதன் காரணமாக சிண்டிகேட் கமிட்டி இந்த இருவர்களுக்கு மதிப்புறு முனைவர் பட்டம் இன்றைய தினத்திலே வழங்கப்பட்டதை தொடர்ந்து இந்த இயக்கத்தின் பெருமை பறைசாற்றும் வகையிலான இவர்களுக்கு வழங்கப்பட்ட விருதை நாங்கள் பெருமை கொள்கின்றோம். இன்னும் பல்வேறு வல்லுநர்களை எங்கள் அமைப்பின் சார்பாக கொண்டு வந்து இதே போன்று நிறைய மக்களுக்கு நாங்கள் விருது வழங்குவதற்கு முன்னோடியாக இவர்கள் இருவரையும் உதாரணமாக கொண்டு அனைவரும் சேவை செய்வதிலே முன்னோட்டம் காட்டி முனைப்போடு மக்களுக்கு சேவை செய்தால் இது போன்ற விருதுகள் வந்தடையும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை என்பதை புரிந்து கொண்டு மக்கள் அனைவரும் சேவையாற்ற வேண்டும், மக்கள் பணியாற்ற வேண்டும், பொது சேவையில் ஈடுபட வேண்டும் என்று நல்வார்த்தை கூறி அவர்களை இந்த நேரத்திலே வாழ்த்த கடமைப்பட்டிருக்கின்றேன்.